அம்மா, உமது நம்பிக்கை பெரிது, நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும். இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, உங்கள் நம்பிக்கை பெரியதா சிறியதா? அது என்ன? நம்பிக்கையில் பெரிது சிறிது இருக்கிறதா? உசேன் போல்ட் என்கின்ற சிறுத்தை மனிதன் அல்லது மின்னல் வேக மனிதன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ். உசேன் போல்கின்ற மனிதன் மின்னல் வேகத்தில் ஓடக்கூடியவன், சிறுத்தைக்கு நிகராக ஓடக்கூடியவன் என்று பொருள் பெற்றவர்தான் இந்த உசைன் போல்ட். பதினொன்று உலக சாதனையை படைத்து ஏழுக்கும் மேற்பட்ட ஒலிம்பிக் போட்டிகளில் உலக சாம்பியன் பட்டம் பெற்ற மனிதன்தான் இவன். ஆனா பிறந்தது எங்கே என்றால் ஆப்பிரிக்கா நாட்டில் பசியால் துன்புறுகின்ற ஒரு சிறிய நாடுதான் ஆப்பிரிக்கா. அந்த இடத்தில் ஒரு இடம்தான் ஜமைக்கா என்கின்ற இடம். அதில் பிறந்தவர்தான். பிறந்தது சிறிய இடமாக இருந்தாலும் அவர் அவர் மீது வைத்த நம்பிக்கை பெரியதாக இருந்ததால் இன்று உலகத்தில் மிக மின்னல் வேகத்தில் ஓடக்கூடியவன். மின்னல் வேகம் தெரியும்ல, அதனுடைய செகண்ட் நொடி அவ்வளவு வேகமானது. அதனால் தான் மின்னல் வேகத்தில் ஓடக்கூடியவன், யாராலையும் எந்த ஆண்களாலும் இவனை இனி தோற்கடிக்க முடியாது என்ற பெரிய வல்ல செயல்களை செய்தவர்தான் இந்த உசேன் போல்ட். ஆனால் இந்த மனுஷனை பார்த்தீங்கன்னா ஒரு காலு குட்டையும் ஒரு காலு நெட்டையுமா இருக்கும். மனதில் சங்கடம், இவன் என்னத்தை செய்ய போறான், இவன் என்னத்தை சாதிக்க போறான், இவன் ஒரு சிறிய நாட்டில இருந்தானே, இந்த ஆப்பிரிக்கா நாட்டில இருந்தானே வந்திருக்கான் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மனிதனாக, மின்னல் வேக மனிதன், சிறுத்தையை விட வேகமாக ஓடக்கூடியவன் என்று பொருள் பெற்று விளங்குபவர்தான் இந்த உசைன் போல்ட். எதற்காக இதை கூறுகிறேன்? இது இந்த மனிதனையும் இன்று இந்த நற்செய்தியில் வாசிக்கப்பட்ட கானானிய பெண்ணை நாம் பார்க்கிறோம். தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று முதல் முறை தன்னுடைய மகள் பேய் பிடித்திருக்கிறாள், குணமாக்கும் இயேசுவே உன்னால் முடியும் என்று முதல் முறை கூறுகிறார். இயேசு என்ன செய்கிறாரு? முதல் முறை ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதி காக்கிறார். இரண்டாவது முறையும் ஐயா எனக்கு உதவி அருளும் என்று கத்தும் பொழுது சீடர்களாம் என்ன செய்கிறாங்க? கத்திக்கிட்டே வாரா, இவளை போ சொல்லும் என்று சீடர்களும் அலட்சியப்படுத்துகிறார்கள். மூன்றாவது முறையும் தாவீதின் மகனே உன்னால் கூடும், என் மகளை குணமாக்கும் என்ற அந்த ஒரு பெரிய நம்பிக்கையோடு மூன்றாவது முறை முயற்சி கொள்கிறார். அப்ப என்ன சொல்றார் இயேசு? பிள்ளைகளுக்குரிய உணவை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையா? அதன் பின்பு மூன்று முறையும் கழித்து நம்மளை யாராவது உதாசீனப்படுத்தினா, திரும்ப திரும்ப கேட்டா என்ன செய்வோம்? ப இதுக்கு மேலே இவங்ககிட்ட போவோமா? ஏன் சில நேரம் கடவுளிடம் கூட நான் கேட்டதெல்லாம் கிடைக்கவில்லையே, வேண்டுவதெல்லாம் நிறைவேறவில்லை என்கின்ற பொழுது நம்முடைய நம்பிக்கை என்ன ஆகும்? தளரும். அப்படித்தானே? தளரும். ஆனால் இந்த கானானிய பெண் நமக்கு கூறுவது நம்முடைய நம்பிக்கை எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும். எவ்வாறு இந்த உசைன் போல்கின்ற இந்த மனிதன் தன்னிடம் குறை இருக்கிறது, தான் ஒரு சிறிய கஷ்டப்பட்ட நாட்டில் பிறந்திருக்கிறோம், நம்மளால் என்ன சாதிக்க முடியும்? ஆனால் அவனால் பெரியதை சாதிக்க முடிந்தது. இன்று இந்த கானானிய பெண்ணும் இயேசுவையே மிஞ்சி விசுவாசத்தை காட்டுகிறார். அம்மா இத்தகைய விசுவாசத்தை, அம்மா இத்தகைய பெரிய விசுவாசத்தை, நம்பிக்கையை இஸ்ராயல் குலத்தவர் போலும் நான் கண்டதில்லை என்பது இன்றைய செய்தி. ஆம் அன்பின் சொந்தங்களே, சில நேரம் கடவுள்கிட்ட வேண்டுறோம், வேண்டிய உடனே கிடைப்பது என்பது மிக அரிது. பொறுமையா இருக்கணும். நல்லது கிடைக்க வேண்டுமென்றால் பொறுமையாக காத்திருக்க வேண்டும், பெரிய நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். சொந்த அனுபவம் தான் என்னுடைய வாழ்க்கையே. முத வருஷம் நான் குருமடத்துக்கு போகணுன்னு சொல்ல சொல்ல எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் அண்ணன் எல்லாரும் சிரிச்சாங்க. நீ ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க மாட்டல, நீ ஒரு வாரத்திற்கு மேல் குருமடத்தில் இருக்க மாட்டாய் என்று எங்கள் அம்மா சிரிச்சாங்க. எங்கள் அப்பா எல்லாரும், என்ன என் அண்ணன் தான் போகிறதா இருந்துச்சு. அப்போ நான் சொன்ன உடனே சிரிச்சாங்க எல்லாரும். ஏன்னா அவளை கோட்டி சேட்டை பண்ணுவேன் பன்னிரெண்டாம் கிளாஸ் வர. அப்போ இதை வச்சுட்டு நீ குருமடத்துலலாம் இருக்க மாட்டாய். இன்று குருவாக உங்கள் முன்னாடி நிற்கிறேன். காரணம் பொறுமை. ஒரு பெரியதை அடைய வேண்டுமென்றால் பல தடங்கல்களையும் இன்னல்களையும் இடையூறுகளையும் பொறுமையோடு காத்திருக்கணும். இன்று நீங்கள் எவ்வளவுதான் திட்டுனாலும் சரி அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அவ்வளவு பொறுமையை கடவுள் கற்றுத்தந்திருக்கிறார். ஆம், அன்பின் சொந்தங்களே, பெற்றோர்களே, இளம் தலைமுறையினரே, உங்கள் படிப்பில் முன்னேற வேண்டும், பெரிய இலக்கை அடைய வேண்டும் என்றால் பலரும் பலதை பேச செய்வாங்க. நம்பிக்கை தளர்வுற்று போகும். நான் நினைத்தது நடக்கவில்லையே, ஐயோ என் பையன் இன்னும் கப்பல்ல ஏறவில்லையே, என் மகளுக்கு நல்லதொரு வரம் அமையவில்லையே, இன்றும் காத்து கொண்டிருப்பவருக்கு உங்கள் நம்பிக்கை பெரியதாக இருக்கிறதா அல்லது தளர்வுற்று இருக்கிறதா? தளர்வுற்று இருந்தால் இத்திருப்பலியில் அத்தகைய உறுதியான நம்பிக்கைக்காக தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.